இந்த ஜெயராம் குருஜி அவர்கள் இன்றைக்கு இந்த அளவிற்கு வளர்ந்ததற்கு காரணம் அவருடைய குரு பக்தி. இதை நாம யாரும் மறக்க முடியாது. ஜெயராம் குருஜி இந்த அளவிற்கு வளர்ந்ததற்கு காரணம் அவருடைய குரு பக்தி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தபோவனம் ஆரம்பித்த நாள் முதல் அவரோடு இருக்கிறோம். இங்கே பல பேருக்கு என்ன தெரியாது, ஏன்னா நிறைய புதுமுகங்கள் வந்திருக்கலாம். இந்த ஜெயராம் குருஜி அவர்கள் மகாதேவ மலையில திரு ஏகாம்பர சுவாமி ஸ்ரீலஸ்ரீ ஏகாம்பர சுவாமிகளிடத்திலே தான் பயிற்சி பெற்றார், தியான பயிற்சி. குருவிடத்திலே மிக நெருக்கமாக பழகுகிற ஒரு வாய்ப்பு சிஷ்யராக இவருக்கு கிடைத்தது. அந்த குருவும் இவரை மிக நேசித்தார். குருவோடு சேர்ந்து இவர் கைலாய யாத்திரை, கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற புண்ணிய ஸ்தலங்கள் பல யாத்திரையாக அவரோடு சென்று பல்வேறு வகையான ஞானங்களை பெற்றவர். அப்படி அந்த குருவிற்கு பழகுகிற போது குருவிற்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று இவர் மனதிலே ஆசை இருந்தது. ஆனாலும் குரு முக்தி அடைகிற போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னே நடந்த ஒரு விஷயம். முக்தி சுவாமி அவர்களை அன்போடு வரவேற்கிறாங்க. ஒரு கைத்தட்டலோட வரவேற்கிறாங்க. நம்ம கரூர் சாமி வராங்க. எனவே சுவாமி முக்தி அடைகின்ற நிலைக்கு ஒரு மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்துக்கு முன்னால் இவரை அழைத்து, நான் இந்த இடத்தில் இருக்கிறேன், நீ வந்து சேர். அதுக்கு பிறகு அவர் முக்தி அடைந்தார். மற்றது எல்லாமே மகாதேவமலை செஞ்சார். அங்க அநேகமா மகாதேவமலையிலிருந்து கூட இங்க நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். ஐயா DSM Sivakumar அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். ஆன்மீக செம்மல் அவர்களை நாங்கள் வரவேற்பதில் பெருமைப்படுகிறோம். ஆகவே திரு ஜெயராம் குருஜி அவர்களுடைய வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் அஸ்திவாரம் அவருடைய குரு பக்தி. ஆகவே குருவின் மூலம் ஞானம் பெறல் வேண்டும். அறிவு என்பது தகவல்களை சேகரிப்பது, ஞானம் என்பது அந்த சேர்த்த அறிவை தகவல்களின் அடிப்படையில நன்மைகளை செய்வது, நல்லது செய்வது, உயர்ந்த இடத்தை பெறுவது, அதன் மூலம் ஒரு பெரிய நிலையை அடைவது ஞானம். இப்போ ஒரு செய்யும் தொழில், இப்ப மருத்துவம், இப்ப அசோக் வந்திருக்கிறாரு, நண்பர் பிரசாந்த் வந்திருக்கிறாரு, அவங்க ரெண்டு பேரும் வீடியோவில் கெட்டிக்காரங்க. அந்த வீடியோ எடுப்பதில் எப்படி என்பதை அறிவில சேர்க்கிறாங்க, அறிவை. அதுக்கு பிறகு அதுல ஞானம் அடைகிறார்கள், ஒரு ஹையர் ஸ்டேஜ். அந்த ஞானம் ஆன்மீகத்திலே ஞானம் என்பது வேறு, இந்த லௌகீக வாழ்க்கையில் நாம் பெறுகின்ற ஞானம் வேறு. ஆனால் எந்த ஞானம் அடைவதற்கும் குரு மூலியமாக குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்றார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதரை குருவாய் ஏற்றுக்கொண்டவர் வாரியார் சாமிகள், வாரியார் சாமிகள் குருவாக ஏற்றுக்கொண்டவர் நாங்கள். ஆகவே இந்த குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்பது ரொம்ப முக்கியம். ஆகவே குரு பக்திக்காக ஒரு இவ்வளோ பெரிய இடத்தை அவர் வாங்கி இதை கட்டி இதை துவக்குகின்ற நேரத்திலே அவரோடு இருந்தவர்கள் நானு, அம்மா ஜெய.
ஜோதி அம்மா, சுவாமிகள், இன்னும் 2 பேர், 5 பேர் தான் குத்து விளக்கு ஏற்றணும். மிகப்பெரிய அளவில் இது வளரும் என்று அந்த நாளில் நாங்கள் வாழ்த்தினோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அருட்பெருஞ்சோதி வள்ளலார் பற்றி தான் ஆரம்பித்தார். ஏன்னு கேட்டீங்கன்னா, வள்ளலார் அழகாக சொல்கிறார், பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைத்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காது என்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறியனால் ஆவதென்ன என்று சொல்கிறார். ஆக நாமெல்லாம் சிறியவர்கள், நம்மால் ஒன்னும் ஆக முடியாது, செய்ய முடியாது, எல்லாம் செய்பவன் அவன் என்கிற நிலையிலே வள்ளலார் பக்தராக திரு ஜெயராம் அவர்கள். ஆனா அவர் பேரை சொல்றதுக்கு நீங்க புதுசா இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவர் பெயர், இயற்பெயர் கே ஜெயராமன். இன்றைக்கு உலக அளவிலே புகழ்பெற்ற 3 எழுத்தாளர்கள் பிறந்த தினம். என்ன சுவாமி இருக்கிறனால இதை ரொம்ப அழுத்தமா சொல்றேன். அவருக்கு ரொம்ப பிடித்தமான இடம் ரிஷிகேஷ். ரிஷிகேஷ்ல மிகப்பெரிய ஆசிரமத்துல இருந்து உலகத்திற்கு ஞானத்தை சொல்லிக் கொடுத்த சுவாமி தயானந்த சிவானந்தர் பிறந்த நாள் இன்னைக்கு. நேத்து சிவானந்தர் தெரியுங்களா? சுவாமி சிவானந்த சரஸ்வதி 200 ஞான நூல்களை எழுதியவர், உலகத்துக்கு இங்கிலீஷ்ல எழுதியிருக்காரு. அப்படிப்பட்டவர் பிறந்த தினம் சுவாமி சிவானந்த சரஸ்வதி. அவரை யாரு குருவா ஏத்துக்கிறாங்க தெரியுங்களா? டாக்டர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் மனம் உடைந்து போய் ஒரு முறை ரிஷிகேஷத்துல இவருடைய ஆசிரமத்துல உட்கார்ந்துருக்காரு. யாரு? சிவானந்த சரஸ்வதி ஆசிரமத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவர் கேட்கிறாராம், சுவாமி என்ன ரொம்ப டல்லா தெரியுங்க, என்ன விஷயம் கேட்கும்போது அவர் சொன்னாராம், சுவாமி நான் ஒரு பைலட்டா ஆகணும்னு ஆசைப்பட்டேன். பைலட் இன்டர்வியூல நான் தோத்து போனேன், எனக்கு வேலை கிடைக்கல, வாழ்க்கையே வெறுத்து போச்சு, நான் எங்கேயாவது சன்னியாசி ஆகி சுத்தின்னு போலாமான்னு இருக்கேன், நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு கேட்கும்போது சுவாமி சிவானந்த சரஸ்வதி என்ன சொன்னார் தெரியுங்களா? உன்னை இறைவன் படைத்தது விமான ஓட்டியாக அல்ல, அவன் படைத்ததற்கு காரணம் வேறு. நீ இந்த உலகத்தின் மிக சிறந்த விஞ்ஞானியாகவோ ஏதேனும் சாதித்து இந்த உலகை வல்லமை மிகுந்த ஒரு பேரரசை கைப்பற்றுகின்ற அளவிற்கு உனக்கு திறமை இருக்கிறது, உன்னை அதற்காகத்தான் இறைவன் படைத்திருக்கிறான் என்று ஆசீர்வதித்தார் சுவாமி சிவானந்த சரஸ்வதி. உடனே என்ன செஞ்சாரு? அடடா, நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறதா, நாம் வாழ முடியுமா, வளர்ச்சி பெற முடியுமா, ஒரு வரலாறு படைக்க முடியுமா என்று நினைத்த அப்துல் கலாம் தன்னை மாற்றிக்கொண்டார். பிறகுதான் அவர் பணிகளை தொடர்ந்தார். ஜனாதிபதி ஆனார். இந்தியாவிற்கு அணு சோதனை நடத்தினார். ஆயுதங்களை எல்லாம் ஏவுகணைகளை எல்லாம் தயாரித்தார். அது ஒரு வரலாறு. ஆக அப்படிப்பட்டவர் பிறந்த நாள். இன்னைக்கு லியோ டால்ஸ்டாய் பிறந்த நாள். சுவாமிக்கு பிடிக்கும் என்பதால் இதை சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் வெறும் சாமியார், நீங்க யாரும் தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க. மிக சிறந்த தத்துவ ஞானி. இங்க 2 பேர் ஐயா சிவகுமார் வந்திருக்காங்க, அவர் மிகப்பெரிய ஆன்மீக சம்மல். இவர் அங்க ஐயா இருக்காங்க, தபோவனத்துல வந்திருக்காரு. அவர் எந்த தபோவனம் தெரியுங்களா? வேலூர்ல ஒரே மகானுக்கு தான் சமாதி இருக்கு. 2-3 மகான் இருந்தாலும் கோப்பா சுவாமின்றதான் எல்லாருக்கும் தெரியும். அங்க கோப்பா சுவாமி மடத்திலிருந்து சுவாமி ஜீவ சமாதி ஆலயத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். இப்ப பாரு, நம்ம கரூர் சாமி பரஞ்சோதி ஆசிரமம் கரூர்ல இருந்து வந்திருக்காரு. அவர் தான் எல்லாவற்றுக்குமே காரணம்.
இப்ப ஜெயராம் குருஜியுடைய வளர்ச்சிக்கு அவருடைய குருவான ஏகாம்பர சுவாமி காரணம். ஏகாம்பர சுவாமிக்கு பிறகு இவர் இவருக்கு குருவாக ஏற்றுக்கொண்டு அனைத்து பணிகளையும் இவர் ஆசீர்வாதத்தோடு இவர் தொடர்ந்து நடத்துகிறார். ஞானம் பெறுவதற்கு குறுக்கு வழி இல்லை. ரமணர் சொல்றது, ஞானம் பெற கடவுளை பெற குறுக்கு வழி கிடையாது. ஒன்னே ஒண்ணு, நீதான் முயற்சி செய்து ஞானத்தை அடைய வேண்டும். இது ரமணருடைய அருமையான தத்துவம். உன்னை நீ உணர், நோ தைசல், வெளிநாடு. சாக்ரடீஸ், உன்னை நீ உணர், தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடில்லை, திருமூலர். இப்படி நாம் சொல்லிக்கிட்டே போலாம். நான் மட்டும் பேச்சாளராக இருந்தால், ஏன்னா எப்பவுமே அண்ணன் எப்படின்னா என்ன நிகழ்ச்சி தொகுப்பாளரே பார்த்துட்டாரு. நான் டாக்டர் பட்டம் வாங்கின ஒரு பேராசிரியர் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு. ஏன்னா நான் எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடியவன். ஆகவே இந்த நூல் வெளியீட்டு விழா நடைபெறுவதற்கு முன்னால் சாமி தான் தலைமையேற்று இப்போ உரை நிகழ்த்த போறார். அவருக்காக தான் இவ்வளவு நேரம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி பேசின்னு இருக்கேன்.
கைத்தட்டு வாங்கியிருக்க இறங்கி போயிடல. அவ்வளவு உழைப்பு, அவர் கண்ணீர், அவர் வியர்வை, அவ்வளவு ரத்தம் சிந்திருக்காரு அவர். ஏன்னா அவர் கூடவே நான் இருந்திருக்கேன். ஏன்னா கூட இருந்ததுனால இது ஆரம்பிக்கிற அன்னைக்கு ஒரு வள்ளலாருடைய என்ன நாள் அன்னைக்கு தெரியல, ஜோதியில் கிளம்பினார் தைப்பூசம். ஆக வள்ளலார் பக்தி அவருக்கு அதிகம். அதுவே ஏகாம்பர சுவாமிகள் அவர்கிட்ட சொன்னார், நீ தியானத்தை கத்துக்கின இதை மற்றவர்களை பயன்படுறோம். யான் பெற்ற இன்பம் பெருகும் இவ்வையகம், அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானாய் வந்து எழுதும் பராபரமே தாயுமான சொன்னார். அதுதான் இவருக்கு சொல்லி கொடுத்தாரு. இவர் பேசாம ஒரு கல்யாண மண்டபம் கட்டிங்கன்னா 3 மண்டபம் கட்டிக்கலாம், பல லட்சம் இவர் மாசம் மாசம் சம்பாரிச்சிருக்கலாம். தியானம் கத்துக்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. தியானம் கத்துக்கிறது யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். கோயில்ல நம்ம தவம் இருக்க முடியாது, காட்டுல போய் தவம் இருக்க முடியாது, யோகா கத்துக்க முடியாது. பல நிலைக மூச்சு பயிற்சி வேணும், ஞானம் வேணும், உடல் பயிற்சி வேணும். யோகா கத்துக்க முடியாது. தியானம் கத்துக்கிறதுல என்ன சார் கஷ்டம்? மனதை அடக்குவது தானே தியானம். மனதை ஒருமுகப்படுத்தணும்னு கேக்குறாரு. நீங்க இப்ப ரோட்ல போனா பஸ் போகுது, ஆட்டோ போயினே இருக்கும். மனசை எப்படி ஒருமுகப்படுத்துவ? இந்த மாதிரி அழகான சூழல்ல தன் குருவுக்கு பெயரால ஒரு தியான மண்டபம் கட்டி இதுக்கு ஒரு இந்த மொத்த காம்ப்ளெக்ஸ் ஒரு பேர் வைக்கணும்னு நினைச்சாரு. கைலாஸ் தபோவனன்னு வச்சார். அப்புறம் ஒரு பெரியார் வைக்கணும்னு நினைச்சாரு. அது கைலாஸ் விநாயகர் நாங்க பேர் வச்சோம். சரி, சிவபெருமான உள்ள வச்சாரு, அதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னு நாங்க சந்திரமௌலீஸ்வரன் பேர் வச்சோம். இவ்வளவு தூரம் எனக்கு இது நடக்குது சார். இப்ப என்ன நினைக்கிறாரு, ஞானம் கத்துக்கணும், தியானம் கத்துக்கணும், பழகணும். எல்லா மக்களும் யான் பெற்ற இன்பத்தை தியானத்தின் மூலம் நான் வெற்றி அடைந்தேன் என்று அவர் சொல்கிறார். அதனால்தான் அவருக்கு தியான யோகின்ற பட்டத்தை நாம கொடுத்தோம். வேலூர் வாசகர் வட்டம் சார்பா நாம கொடுத்த பட்டம் தியான யோகி. வெறும் ஜெயராமனாக இருந்தவர் ஜெயராம் குருஜியாக மாறி இன்றைக்கு இவ்வளவு பெரிய சமஸ்தானத்தை ஆளுகிற அளவிற்கு அவர் உயர்ந்ததற்கு காரணம் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அவருடைய குரு பக்தி.